Flight data recorder அப்படிங்கிறது தான் பிளாக் பாக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிளாக் பாக்ஸ் எதில் இருக்கும் அப்படின்னா, ஒரு ஃப்ளைட்டில் இருக்கும், aeroplane இருக்கும். சப்போஸ் அந்த aeroplane எதுலையாவது முட்டி மோதி தீ பிடிச்சிருச்சு, இல்லை ஒரு கடலுக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா, ஃப்ளைட்டில் எல்லா பாகமும் எரிஞ்சாலும் அல்லது எல்லா பாகமும் நீருக்குள்ளே மூழ்கினாலும் டேமேஜ் ஆனாலும் இந்த பிளாக் பாக்ஸ் மட்டும் வந்து எரிய எரியாமல் அல்லது நீரில் நீர்னால டேமேஜ் ஆகாமல் இல்லை உடஞ்சி போகாமல் இருக்கும். காரணம் என்னென்னா, அதோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது அது எதனால் உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லது டைட்டானியம் இந்த மெட்டீரியல்னால அது உருவாக்கப்பட்டிருக்கு, இந்த மெட்டல்னால அது உருவாக்கப்பட்டிருக்கு. அதோட அவுட்டர் கேசிங் வந்து இதனால் உருவாக்கப்பட்டிருக்கு. அது அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப நாள் நீடிச்சு உழைக்கக்கூடியதாக, ஹீட் ரெசிஸ்டன்ஸ், நெருப்பை தீயை அதாவது வெப்பத்தை எதிர்க்கக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கும். அதுக்குள்ள அந்த இது வந்து அவுட்டர் கேசிங் வெளிப்புறம். உள்ள வந்து அந்த மெமரி காம்போனன்ட்ஸ் இருக்கும்ல, அந்த தகவல்கள்லாம் பதிவாகுது இல்லை, அது வந்து ஒரு இன்சுலேஷன் மெட்டீரியல்னால வந்து சுத்தப்பட்டிருக்கும், செய்யப்பட்டிருக்கும், அதுக்குள்ளே இருக்கும். அதில் சிலிக்கா பேஸ்டு தெர்மல் இன்சுலேஷன் வந்து வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்க்கு வந்து எதிராக அது ஒரு ஷீல்டு மாதிரி, ஒரு கவசம் மாதிரி அது செயல்படும். அப்புறம் இந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது அந்த பிளாக் பாக்ஸினுடைய ஹீட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்குள்ள வெப்பத்தை வந்து தாங்கக்கூடிய அளவுக்காக இருக்கும். அதுவும் முப்பது நிமிஷம் தொடர்ச்சியாக அதனால தாங்க முடியும். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டில் இரநூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ் அல்லது ஐநூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டில் வந்து பத்து மணி நேரம் கூட அது தாக்கு பிடிக்கும். இது எந்த ஒரு இது அப்படின்னா, Euro C A E E D one one two F A A T S O C one two four அப்படிங்கிற வந்து இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் பிரகாரம் வந்து இந்த என்னுடைய ரெசிஸ்டன்ஸ் பவர் வந்து அளவிடப்படுது. இந்த பிளாக் பாக்ஸ் வந்து அதில் உள்ள டேட்டாக்கள், அதனுடைய அதில் பதிவாக ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ்க்கு உண்டான தகவல்கள் எல்லாம், அந்த ஃப்ளைட் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற அத்தனை தகவலும் வந்து அதில் பதிவு பண்ணப்பட்டிருக்கும். அது வந்து அந்த அந்த தகவல், அந்த ஃப்ளைட்டினுடைய விபத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த பிளாக் பாக்ஸுங்கிற அந்த flight data recorder அப்படிங்கிற அந்த எஃப்டிஆரில் பதிவாயிருக்கும். ஸோ கடைசியில் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிளெயினு தண்ணிக்குள்ளே முங்கினாலும், அதாவது கடலுக்குள்ளே, கடலில் ஒரு அழுத்தம் இருக்கும்ல, கடலுக்குள்ளே முங்கினா சீ ப்ரெஷர்னு சொல்லுவாங்கல்ல, டீப் சீ ப்ரெஷர், அந்த ப்ரெஷரெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து இதனுடைய கெப்பாசிட்டி இருக்கும். ஏன்னா உள்ள கடலுக்குள்ளே, ஆழ்ந்த கடலுக்குள்ளே அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது வெடிக்க உடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இதை ஒன்றும் செய்யாது, இந்த பிளாக் பாக்ஸை ஒன்றும் செய்யாது. நெருப்போ நீரோ இல்லை எதுவும் ஒரு பொருட்களில் மோதினாலோ இந்த பிளாக் பாக்ஸ் டேமேஜ் ஆகாது.